பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாக ஆக்க விரும்புகிறார். ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலையில் போய் கொண்டிருக்கிறீங்க, இழப்பின் மத்தியில் அல்லது பயம் நிறைந்த சூழ்நிலையில் அல்லது சரியான ஒரு தீர்மானம் எடுக்க முடியாமல் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். தேவன் இந்த வசனத்தை உங்களை நோக்கி தான் அனுப்புகிறார். 112வது சங்கீதம் 4வது வசனத்தை பாருங்கள். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். தேவன் தம்முடைய பிள்ளைகள் கடந்து போகக்கூடிய இருளான பாதையில், மரண இருளின் பள்ளத்தாக்கின் அந்த சூழ்நிலையில் தம்முடைய வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அங்கே செம்மையானவர்கள் என்று சொல்லப்படுகிறது தேவனுடைய பிள்ளைகளை அது குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்று ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறவர்கள். அவங்க கர்த்தருக்கு பயந்து அவரை அனுதினமும் கிரமமாக ஜெபத்தில் தேடி அவரோடு ஒரு சரியான உறவில் இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள். அவர்களுடைய வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் அந்த இருளான காரியங்கள் வந்து விடுகிறது. ஒரு குழப்பங்கள் அல்லது ஒரு தடைகள், ஒரு நெருக்கடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சரியான தீர்மானங்கள் எடுக்க முடியாமல் ஒரு பயம் நிறைந்த அந்த சூழ்நிலையில் கடந்து போக வேண்டி வந்து விடுகிறது. ஆனால் என்ன காரியம் சொன்னாக்கா, தேவனுடைய பிள்ளைகள் அதில் எப்பொழுதும் நிரந்தரமாக இருந்துவிட மாட்டார்கள். அதான் தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கும் விசுவாசிக்காதவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். தேவன் அந்த சூழ்நிலையில் குறுக்கிட்டு தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த இருளை அவர் வெளிச்சமாக மாற்றி விடுகிறார். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய விளக்கை ஏற்றி அந்த இருளை வெளிச்சமாக அவர் மாற்றி விடுகிறார். அப்போ அந்த வெளிச்சம் என்னன்னு சொல்லி கேட்டாக்கா, ஏசாயா 58வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, விடியற் காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்பதாக. தேவன் நமக்கு தரக்கூடிய அந்த சுக வாழ்வு தான் அந்த வெளிச்சம். அந்த இருள் நிறைந்த சூழ்நிலையில் பயம் நிறைந்திருக்கிறது, குழப்பங்கள் இருக்கிறது. ஆனால் அங்கே தேவன் உங்களுடைய பயத்தை எல்லாம் அவர் மாற்றி தைரியத்தை கட்டளையிட்டு விடுவார். துக்கத்தை எல்லாம் நீக்கி அங்கே சந்தோஷத்தை கட்டளையிட்டு விடுவார். அங்கே சுக வாழ்வை அவர் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு பண்ணுகிறார். அதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? யோபுவை குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். எல்லா விதத்திலையும் அவனுடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து கொண்டது பாருங்க. சரீர ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விட்டது, பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது, அவனுடைய ஆஸ்தி, அந்தஸ்து, பொருட்கள், பெயர், புகழ் எல்லாமே பாதிக்கப்பட்டு விட்டது பாருங்க. ஆனால் அவ்வளவு இருள் சூழ்ந்த அந்த நேரத்திலையும் தேவன் அவனுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை உதிக்க பண்ணினார். உங்களுடைய இந்த இருள் சூழ்ந்த பாதையில நிச்சயமாக தேவன் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவார். எப்படிங்க ஆகும்? நானும் பல நாளாக இந்த பாதையில் தான் போய் கொண்டு இருக்கிறேன், ஒரே குழப்பமும் பயமும் நிறைந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கலாம். ஆனால் சங்கீதம் 97:11 நீங்கள் வாசித்து பார்க்கும்பொழுது, நீதிமான்களுக்காக வெளிச்சமும் செம்மையானவர்களுக்காக சந்தோஷமும் விதைக்கப்பட்டிருக்கிறது என்கிறதாக. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதைத்தான் அவன் அறுக்கிறான் என்பதாக வேதம் சொல்லுகிறது இல்லையா?
அப்போது எனக்காக வெளிச்சமும் சந்தோஷமும் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ யார் எனக்காக விதைச்சது, எப்போ விதைச்சாங்க அப்படின்னு சொன்னால், கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 6 மணி நேரம் சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்தார். அதில் கடைசி 3 மணி நேரம் உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து போனார். எதற்காகன்னு சொன்னாக்கா, இன்றைக்கு உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையில் அந்த சுக வாழ்வை விதைப்பதற்காகத்தான், வெளிச்சத்தை அவர் விதைப்பதற்காகத்தான், சந்தோஷத்தை விதைப்பதற்காகத்தான். ஆகையினால உங்களுடைய இந்த சூழ்நிலையில் நீங்கள் கலங்க வேண்டியதில்லை, பயப்பட தேவையதில்லை. ஆண்டவர் இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிட்டால் போதும். காரணம், அவர் எனக்காக சந்தோஷத்தை விதைச்சிருக்கிறார், எனக்காக அந்த சுக வாழ்வை விதைச்சிருக்கிறார். நீங்கள் அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். இருள் போன்ற அந்த காரியங்கள் வரலாம், ஆனால் அதில் நீங்கள் எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்க போகிறதில்லை. நீங்கள் எதை அறுவடை பண்ணுவீங்கன்னு சொன்னாக்கா, வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் சுக வாழ்வையும் தான் நீங்கள் அறுவடை பண்ணுவீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? அது இன்றைக்கே தேவன் அந்த வெளிச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் விதைக்க பண்ணுகிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் கடந்து போகிற இந்த நெருக்கடியின் மத்தியில், இருள் சூழ்ந்த இந்த பாதையில், ஒரு குழப்பங்கள், சரியான தீர்மானம் எடுக்க முடியாத இந்த நேரத்தில் கர்த்தர் தாமே உம்முடைய வெளிச்சத்தை உதிக்க பண்ணுவீராக. சரியான ஞானத்தை நீர் தருவீராக. உம்முடைய வார்த்தையினால் சரியான ஒரு வழி நடத்துதலை நீர் தருவீராக. அவருடைய இந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் உம்முடைய சுக வாழ்வை நீர் விதைக்க பண்ணுவீராக. கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்காகவே அந்த மரண இருளின் பாதையில் அவர் நடந்து போனாரே. நீர்தாமே எங்கள் மேலே மனம் இறங்கி சுக வாழ்வை சீக்கிரத்தில் நீர் துளிர்க்க பண்ணுவீராக. இன்றைக்கே அதை உதிக்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.